கரூரில் விஜய் பிரச்சாரத்தில் நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த சம்பவம் பற்றி சுப்ரீம் கோர்ட் உத்தரவுப்படி சிபிஐ விசாரணை நடத்தி வருகிறது. கரூரில் உள்ள அரசு சுற்றுலா மாளிகையில் தங்கியிருந்து சிபிஐ விசாரணை குழுவினர் தொடர்ந்து பல தரப்பினரிடமும் விசாரணை நடத்தி வருகின்றனர். பிரச்சாரத்திற்கு வந்த பொதுமக்கள் வேலுச்சாமிபுரத்தில் கடை வைத்துள்ள வியாபாரிகளிடம் முதலில் விசாரணை நடத்தினர். பிறகு சம்பவத்தன்று பாதுகாப்பு பணியில் ஈடுபட்ட இருபது போலீசாரை வரவழைத்து விசாரணை நடத்தினர். ஆம்புலன்ஸ் டிரைவர்கள் உரிமையாளர்களிடமும் கடந்த வியாழன் முதல் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. இன்றும் விசாரணை நடத்தப்பட்டது. இதுவரை கிட்டத்தட்ட இருபது ஆம்புலன்ஸ் டிரைவர்கள் மற்றும் உரிமையாளர்களிடம் விசாரணை நடத்தி முடிக்கப்பட்டுள்ளது. சில நாட்களுக்கு முன் சென்னை பனையூரில் உள்ள தவெக அலுவலகத்திற்கு சென்று சிபிஐ அதிகாரிகள் தவெக நிர்வாகிகளிடம் விசாரணை நடத்தினர். அப்போது விஜய் அங்கு இல்லை. விஜய் பிரச்சார பஸ்ஸில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராக்களில் பதிவாகியிருந்த வீடியோ காட்சிகளை ஒப்படைக்கும்படி சிபிஐ அதிகாரிகள் தவெக நிர்வாகிகளிடம் கூறினர். அதற்கு நிர்வாகிகள் ஒப்புதல் தெரிவித்திருந்தனர். இந்நிலையில் கரூரில் சுற்றுலா மாளிகையில் தங்கியிருக்கும் சிபிஐ விசாரணை குழுவிடம் விஜய் பிரச்சார பஸ் சிசிடிவி கேமரா காட்சிகளை தவெக நிர்வாகிகள் இன்று ஒப்படைத்தனர். பனையூர் அலுவலக உதவியாளர் குரு மற்றும் தவெக வழக்கறிஞர் அணி நிர்வாகிகள் சிபிஐ அலுவலகத்திற்கு சென்று சிசிடிவி ஃபுட்டேஜை ஒப்படைத்தனர். வழக்கறிஞர் அணி நிர்வாகி அரசு சிபிஐ ஆபீஸுக்குள் பெரிய பையை தூக்கிச் சென்றார். அதனுள் பஸ்ஸின் சிசிடிவி வீடியோ உள்ளிட்ட டிஜிட்டல் ஆதாரங்கள் இருந்திருக்க வேண்டும் என கூறப்படுகிறது. அவர்களிடம் பேட்டியெடுக்க பத்திரிகையாளர்கள் முயன்றனர். ஆனால் நிர்வாகிகள் வாய் திறக்காமல் காரில் பறந்துவிட்டனர்.
ஆனா இப்ப என்னென்ன ஏதோ ஆவணங்கள் ஏதோ ஒப்படைச்சிருக்குமா? என்னென்ன சிசிடிவி காட்டுங்களா? என்ன?
பொதுச் செயலாளர் வராருங்களா?
விஜய் கரூரில் பிரச்சாரம் செய்த வேலுச்சாமிபுரத்துக்கு வரும் முன் திடீரென பஸ்ஸின் ஓய்வறை பகுதிக்குள் சென்று விட்டார். இதனால் அவரை பார்க்க வழியெங்கும் திரண்டிருந்த மக்கள் ஏமாற்றமடைந்தனர். எப்படியாவது விஜயை பார்த்துவிட வேண்டும் என எல்லாரும் வேலுச்சாமிபுரம் பிரச்சார பாயிண்டில் மொத்தமாக திரண்டனர். அதுதான் நெரிசலுக்கு முக்கிய காரணமாகி விட்டது என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. போலீஸ் தரப்பும் அதையே சொல்கிறது. இப்போது பஸ்ஸின் சிசிடிவி ஃபுட்டேஜ்களை சிபிஐ அதிகாரிகள் ஆராய்ந்து வருகின்றனர். கரூரை நெருங்கும் போது பஸ்ஸில் விஜய் என்ன செய்து கொண்டிருந்தார்? போலீஸ் சொல்வது போல வேலுச்சாமிபுரத்தில் கூட்டம் திரள வேண்டும் என்பதற்காக உள்ளே சென்றாரா என பல உண்மைகள் வெளிவரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது.